ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா கைப்பட்டா குற்றம், கால் பட்டா குற்றம். இதுதான் சார் police. புரியுதுங்களா? கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம். இப்ப கூட நான் என்ன தவறு பண்ணிருக்கேன்? எந்த தவறும் பண்ணல. ஆனா என்ன வந்து என்ன பண்றாங்க, டு the core கொண்டு போறாங்க.
1997ல போலீஸில் ஜாயின் பண்ணேன். இப்போ 2025 வரைக்கும் கடந்த 28 வருஷமா காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு வரேன். 2009லேருந்து 2012 வரைக்கும் இப்போ நீங்கள் சமீபத்தில் யூடியூப்ல பேசிட்டு வராரு DSP sundaresan அவர்கள் ஐயா, அவர் J5 Shastri நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க. உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன். நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னா ஆய்வாளர் sundaresan ஐயா அவர்கள் தான். ஏன் சொல்றேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்திருக்கேன், பல முறை பார்த்திருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சில ஆய்வாளர்லாம் ஓட்டல் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்து போய் காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தா அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் படுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமா நான் சொல்லுவேன். ஆனாரு அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார், உண்மையா இருப்பார்ல, கொஞ்சம் கோபமா பேசுவார். சிங்கம்னாவே என்னைக்கு சீற்றம் இருக்கும்ல, அது மாதிரிதாங்க. உண்மையிலே நான் இப்ப அவர் கூட பணியில அவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அவருக்கு சாதகமா பக்கத்துல இருந்து நான் சொல்லியிருப்பேன், நடந்திருப்பேன். என் துரதிருஷ்டம், அவர் mayiladuthurai போயிட்டாரு, நான் சென்னையில இருக்கிறேன். அவர் கூட பணியில இருந்தேன்னா அவர் பேட்டி கொடுக்கும்போது பக்கத்துல இருந்து நானும் சொல்லியிருப்பேன். அவர் தனியா சொல்றதுனால பொய்யாகாது, உண்மையைத்தான் அவர் சொல்லுவாரு, உண்மையா தான் இருப்பார். அவர் வந்து உண்மையான நேர்மையான காவல்துறைக்கு ஒருத்தர் தான். அவர் சொன்னதுல பொய்யே இருக்காது. அவர் மன ஆதங்கத்தை சொல்றார்.
விஜயோ அஜித்தோ ரஜினியோ கமலோ ஒரு நேர்மையான police அதிகாரியாக நடித்து இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னா அச்சோன்னு உச்சி கொட்டி கைதட்டிட்டு எந்திரிச்சு வர்ற ஜனங்க தானே நம்ம. ஒரு நேர்மையான அதிகாரிக்கு நாம சப்போர்ட் பண்ண மறுத்தா வேற யார் வந்து சப்போர்ட் பண்ணுவா? sundaresan ஐயா அவர்களுக்கு கீழே வேலை பார்த்த செல்வம் ஐயா மனசு தாங்காம வந்து பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வேலையை பத்தியோ அல்லது நம்மளை எங்கேயாவது மாத்திருவாங்க அப்படின்றத பத்தியோ கவலை இல்லாம பேசுறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு பாருங்க. இது போல நேர்மையா இருக்கிற அதிகாரிகளுக்கு அட்லீஸ்ட் சப்போர்ட்டாவது பண்ணுவோம்.